என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 company மூடியாச்சு, நிரந்தரமாக மூடிய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகளும் பரவலாக பேச்சுகள் அடிபட்டு இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இடத்துல ஒரு 20 பேராவது எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய வைரலாக போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டெக்காகி அப்படி நின்றுடுமா அப்படின்னு பார்த்தாக்கா கண்டிப்பாக இது நிற்க போகிறதில்ல, மீண்டும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா கம்பெனி ஊற்றி மூடியாச்சு, இழுத்து மூடியாச்சு அப்படிங்கக்கூடிய நிரந்தரமான முடிவை யாருமே இன்னும் அறிவிக்கல. அதன் அடிப்படையில் வந்து ஜோனல் ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் சொல்லணும் ப்ரொடக்ஷனை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதோடைய மார்க்கெட்டிங் வேறு எந்த எப்படி இருக்கும் வரக்கூடிய நாட்களில் அப்படிங்கக்கூடிய தொடர்ந்து வீடியோ நான் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவோடு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. my v3 ads நிதி நிறுவனம், அந்த நிறுவனத்தில் விளம்பர நிறுவனம், நிதி நிறுவனம் சொல்கிறோம்னா விளம்பர நிறுவனம், அது இப்போ நிதி நிறுவனமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் அப்டேட் வந்து எதுவுமே இல்லையா சார்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அப்டேட் என்ன சொல்ல முடியும்? அதனுடைய ஜோனல் ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதோட ப்ரொடக்ஷன் இல்லாததுனால வாடகை கடையில் இருக்கக்கூடிய இடத்துலலாம் வந்து பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் ப்ரொடக்ஷன் இல்லாததுனால ஒரு சில கடைகளை மூடி இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தமான செய்தியும் நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்ல முடியுது. அது மட்டும் இல்லாமல் 10 மாதமாக இன்சென்டிவ் நமக்கு வரல அப்படிங்கிறபடி அடிப்படையில் வெக்ஸாகி போயிருக்கிறாங்க தமிழக மக்கள். கிட்டத்தட்ட 12,80,000 பேர் வெக்ஸாகி போயிருக்காங்க. டோட்டல் ஃபேமிலி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா my v3 ads video இந்த குடும்பத்தில் பார்த்தோம்னு சொன்னாக்கா 69 லட்சம் பேர் அதோட குடும்பத்தில் அங்கத்தினர் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டில் வந்து பணம் கட்டி பணம் வராமல் இருக்கிறவங்க, விளம்பரம் பார்த்து பணம் வராமல் இருக்கிறவங்க, ஆட்களை சேர்த்து பணம் இன்சென்டிவ் ஊக்கத்தொகை எதுவுமே வராமல் இருக்கும் 12,80,000 பேர் இப்போ கரண்டில் இருந்துகிட்டு இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய தயாரிப்பை கண்டினியூ பண்ணிட்டாக்கா, இதோட ப்ரொடக்ஷனை உற்பத்தியை ஆக்க பண்ணிட்டாக்கா மக்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் UOW அதிகாரிகள் முடக்கி வச்சிருக்கிற அந்த பணத்தை வந்து மாநில அரசும் இன்னும் சொல்ல போனாக்கா RBI வழிகாட்டல் அந்த அதிகாரிகள்லாம் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் மக்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோளை நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அவர் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறத நம்ம வந்து ஒரு நியாயப்படுத்துகிறோமா நியாயப்படுத்த வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதாவது ஒரு தரப்புல வந்து நமக்கு வந்து இந்த விளம்பரத்தை வீடியோ நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் வந்துக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் ஒரு நண்பர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 8 சேனலில் நேமை சொல்லி இந்தந்த வீடியோவில் வந்து இவ்வளோ பொய் சொல்கிறாங்க, மூட்டை மூட்டையை போய் சொல்கிறாங்க, வண்டி வண்டியாக போய் சொல்கிறாங்க, ட்ரெயினில் ஏற்றி போய் சொல்கிறாங்க, கப்பலில் ஏற்றி போய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிடி சேனல் எப்போவுமே உண்மையை உறக்க சொல்லும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பனா உங்கள் சகோதரனா தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டுடைய உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், அவங்க அனைவருக்குமே சிரம் தாழ்த்தி நம்ம வந்து நியாயத்தை சொல்ல போகிறோம், உண்மையை உறக்க சொல்லுவோம். அதே சமயத்தில் ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்னாக்கா உங்கள் பொதுமக்களுக்கும் அந்த யூடியூபருக்கும் ஒரு கனெக்ஷன், ஒரு இது இருக்கும், பாலம் இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து நம்ம போட்டிருக்கோம். அதே சமயத்தில் நம்ம எதுவுமே போடணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எனர்ஜி லெவல் குறைஞ்சிரும். அதன் அடிப்படையில் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் ஏற்கனவே நான் இப்போ வீடியோ போட்டிருந்தேன். ஐஎஃப்எஸ்ஸாக இருக்கட்டும், ஆருத்ரா கோல்டு நிறுவனமாக இருக்கட்டும், எல்ஃபின் எல்காம் நிறுவனமாக இருக்கட்டும், ராஹத் பஸ் சர்வீஸாக இருக்கட்டும், பல நிறுவனங்களை வந்து காணாமல் போயிடுச்சு, மூடி வச்சிருக்கிறாங்க. ஆனால் நீதி கிடைக்கக்கூடிய நம்பிக்கையில் நீங்கள் மக்கள் இருக்காங்க, பிஎஸ்சிஎல் உட்பட. ஆனால் my v3 ads நிறுவனத்துடைய எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களுடைய அந்த நிறுவனம் கண்டிப்பாக வெளியே மீண்டும் வரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எல்லா மக்களுக்கும் இருந்துகிட்டு இருக்குது. இந்த நிமிஷம் எனக்கும் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு வருத்தமும் இருக்குது. கம்பெனி எந்த நேரத்தில் திறப்பாங்களோ என்ன, நிறைய ப்ரொசீஜருங்க. நம்ம நினைக்கிறோம் கம்பெனி திறந்துங்க பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் முடியாது. நிறைய சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய இருக்கிறதுனால எம்டி சக்தியானந்தன் அவர்கள் வீர் கொண்டு எழுந்து நிச்சயமாக மக்களுக்கு இந்த செயலாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்குவோம். அது மட்டும்தான் இப்போ நம்மளால் செய்ய முடிஞ்ச ஒரே வழி அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நல்ல சேனல் கூட எப்பவுமே உங்கள் உறவு எப்பவுமே நீடிச்சுக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. நன்றி.